இங்கே விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தா முத்து இருந்துட்டு, என்னாச்சுப்பா, ஏன் அம்மா ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, அதை ஏன்டா முத்து கேட்குற, இவ தான் புதுசாக டான்ஸ் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கால, அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸே யாரும் வரலையா, அதான் ரொம்ப கவலையாக உட்காந்துட்ருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இவளுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ முத்து இருந்துட்டு, அவங்களாப்பா அந்த முடிவெடுத்தாங்க, இல்லை இந்த பார்லர் அம்மா பண்ணின வேலை தானே, இந்த அம்மா மீனாவையே எல்லா வேலையும் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டு நானும் இனிமேல் பார்லருக்கு வரேன்னு சொல்லி பார்லர் அம்மாட்ட சொல்லியிருக்கு. இந்த பார்லர் அம்மா தான் பெரிய கில்லாடியாச்சே, இவங்களை வீட்டில் சமாளிக்கிறதும் இல்லாமல் இனி வேலை செய்கிற இடத்துலேயே சமாளிக்கணுமான்னு யோசிச்சுட்டு தான் இவங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்துருக்காங்க. அந்த பார்லர் அம்மாவை சும்மா சொல்லக்கூடாதுப்பா, சரியான கிரிமினல் தான், தான் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு இந்த ஐடியா கொடுத்துட்டு போயிருச்சு. இந்த அம்மாவும் அதை நம்பிட்டு உட்காந்துட்டு இப்போ ஏமாந்து உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா, எதுக்கு முத்து இப்போ தேவையில்லாமல் பேசுகிறீங்க, ஆன்ட்டி தான் வீட்டில் இருந்துட்டு போர் அடிக்குது உன்னோட பார்லருக்கு வரேன்னு சொன்னாங்க, ஆனால் அங்கே அவங்களுக்கு என்ன வேலை தெரியும், அதனால தான் உங்களுக்கு பிடிச்ச வேலையே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பரதநாட்டியம் ஆட தெரியுமல்ல, பேசாமல் நீங்கள் அந்த கிளாஸே எடுங்க அப்படின்னு சொல்லி நான் தான் இந்த ஐடியாவை கொடுத்தேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மனோஜ் இருந்துட்டு, ஆமாண்டா ரோஹிணி கரெக்டான ஐடியா தானே கொடுத்துருக்கா, அதில் உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முத்து சொல்கிறாரு, நீங்கள் பாட்டுக்கு அம்மா உசுப்பேத்தி விட்டுட்டு போயிட்டீங்க, இப்போ யாரும் கிளாஸுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் நீங்கள் கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, ஆண்டி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆண்டி, இப்போ தானே நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், மெல்ல மெல்ல ஆளுகளை வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் பரதநாட்டிய ட்ரெஸ் போட்டு மேக்கப் பண்ணிட்டு வாங்க, நம்ம ஃபோட்டோலாம் எடுக்கலாம், கூடவே நீங்கள் ஆடுற மாதிரி வீடியோவும் எடுக்கலாம், இதையெல்லாம் நம்ம விளம்பரப்படுத்தினாலே ஆட்டோமேட்டிக்காக ஆள் வந்து சேர்ந்துருவாங்க, பத்தாததுக்கு சோஷியல் மீடியா வேறு இருக்குது, அதுலேயே நம்ம போஸ்ட் பண்ணலாம், அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க ஆண்டி, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ஒரே சந்தோஷமாக இருக்குது. அப்போ ரோஹிணி சொல்கிறாங்க, ஓகே ஆண்டி, இருந்தாலும் நீங்கள் ஆடி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் வர வரைக்கும் நீங்களும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ரோஹிணி சொன்னதை கேட்ட விஜயாவும் பார்த்தீங்கன்னா, ஆமாம் நம்மளும் ஆடி ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல, சரி நம்மளும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா, இந்த பார்லர் அம்மா சும்மா இல்லாமல் எதுக்கு இந்த அம்மாவை உசுப்பேத்தி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயா இங்கே ஆடிட்டு இருக்கவும் அப்போ அங்கே முத்து வந்து எட்டி பார்க்குறாரு. அதை பார்த்த முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. சரி நம்ம அம்மா என்ன இவ்வளோ அழகாக ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. சரி நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம், அம்மா இவ்வளோ அழகாக ஆடுறாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க, நாமளும் இவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா விஜயாக்கு ஸ்டூடெண்ட்ஸே யாருமே வரவே இல்லை. அதனால் விஜயா ரொம்பவே கவலையில் இருக்காங்க. அப்போ முத்து இருந்துட்டு மீனா கிட்ட கேட்குறாரு, ஏன் மீனா உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க திடீர்னு இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா, அம்மாவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வரலன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. நான் அவங்க ஆடும்போது எட்டி பார்த்தேன், ரொம்ப சூப்பராக ஆடிட்டு இருந்தாங்க. அம்மா டான்ஸ் கிளாஸ் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நிறைய ஆளுங்க வந்து சேருவாங்க, ஆனால் இப்போதைக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க, அதனால் அம்மா ரொம்பவே கவலையாக இருக்காங்க, பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் போய் அம்மாவோட கிளாஸில் சேர்ந்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட மீனா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் விளையாடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா உண்மைத்தான் சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் போய் அம்மாவோட கிளாஸில் சேர்ந்துக்கலாம், அவங்களும் கவலையாக இருக்காங்களா, நம்ம போய் சேர்ந்தா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டால் மீனா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க, கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேத்துக்கு உங்கள் அம்மா சொல்லித்தர மாட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேர்த்தையும் பார்த்து அவங்க கோவம் தான் படுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு அவங்க என்னவோ சொல்லிட்டு போகிறாங்க, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்வதியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. முத்துவும் மீனாவும் இங்கே வரும்போதே பார்த்தீங்கன்னா தட்டில் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு குருதட்சணையோட வராங்க. அதை பார்த்து பார்வதிக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா இது பிடிக்கவே இல்லை. உங்களை யார் இங்கே வர சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து சொல்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஸ்டூடெண்ட்ஸாக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா இருந்துட்டு நான் வந்து உங்களுக்கெல்லாம் சொல்லித்தரணுமா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கேவலப்படுத்துகிறாங்க. அப்போ பார்வதி இருந்துட்டு, என்ன விஜயா உனக்கும் யாரும் ஸ்டூடெண்ட்ஸ் வரல, சும்மா தான் இருக்க, பேசாம அவங்களுக்கு சொல்லிக் கொடு, ஏன் வந்தவங்களை துரத்தி விடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா நான் இந்த மீனாக்கெல்லாம் சொல்லித்தரணுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீ ஏன் உன் மருமகளாக பார்க்குற, உன்னோட கிளாஸ்க்கு வந்த ஸ்டூடெண்ட்ஸாக பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, ஆமாம் இப்போ வரைக்கும் நம்மளோட கிளாஸ்க்கு யாருமே வந்து சேரவே இல்லை, ஆளுங்க வந்து சேர்ற வரைக்கும் இந்த மீனாக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி நம்மளும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி சமாதானம் சொல்கிறாங்க. விஜயா ஒத்துக்கிட்டதை பார்த்து மீனா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் முத்து சொல்கிறாரு, மீனா எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் சும்மா நீ வரணுங்கிறக்காகத்தான் சொன்னேன், நீ மட்டுமே அம்மாட்ட கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ மீனா இருந்துட்டு என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் மீனா நீ அம்மாட்ட பழகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இங்கே விஜயாவும் பார்த்தீங்கன்னா வேண்டா விருப்பமே மீனாக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் மீனாக்கு ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்தாலும் போக போக பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணிக்கிறாங்க. அதை பார்த்து விஜயாக்கே ஆச்சரியமாக இருக்குது, பரவாயில்லையே சொல்லி கொடுத்ததுமே இவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்கிறாளே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அடுத்தடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வரல. அப்போ விஜயா இருந்துட்டு ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா ரோஹிணி நீ சொல்லி தானே நான் இதை ஆரம்பித்தேன், ஆனால் இதுக்கப்புறம் நீ எதையுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி இருந்துட்டு, என்ன ஆண்டி சொல்கிறீங்க, அப்போ நானும் வந்து உங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கணுமா, எனக்கு வேறு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணி இப்படி கேட்டதை பார்த்தா விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. என்ன இந்த ரோஹிணி நம்மளை இப்படி எதிர்த்து பேசுகிறாளே, இவ சொல்லி தானே நம்மளும் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணும், இவ என்ன இப்போ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ விஜயா கேட்குறாங்க, நீ தானம்மா சொன்ன ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து நம்ம விளம்பரப்படுத்தலாம், சோஷியல் மீடியாலையெல்லாம் போஸ்ட் பண்ணலாம் நீ தானே சொன்ன, ஆனால் அதுக்கப்புறம் நீ எதையுமே பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, ஆமாம் ஆண்டி நான் அப்போ சொன்னேன், ஆனால் இப்போ எனக்கு பார்லர்லேயே பயங்கர வேலை இருக்குது, பத்தாதுக்கு மனோஜோட கடைக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கேன், அங்கேயும் இங்கேயும் அலையிறக்கு எனக்கு நேரம் சரியாக இருக்குது, இதில் உங்கள் வேலையை நான் பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட விஜயாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏமாற்றமாக இருக்குது. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா விஜயோட பதிலுக்கு கூட நிற்காம இப்போ கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் ரோஹிணி பேசுனதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவலைப்பட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, இதெல்லாம் உனக்கு தேவையா விஜயா, நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாதான் அதை பண்ணணும், அடுத்தவங்களை நம்பிட்டு ஏதாவது ஆரம்பிச்சா இப்படித்தான் நட்டாத்துல தான் போகும், நான் ஆரம்பத்திலே இதெல்லாம் உனக்கு வேண்டான்னு சொன்னேன், நான் என்னமோ பொறாமப்படுறதா நினச்சிட்டு நீ தான் இப்படிலாம் பேசின, இப்போ இதெல்லாம் உனக்கு தேவையா? அண்ணாமலை இப்படி சொன்னது விஜயா பார்த்தீங்கன்னா கோச்சிட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. அப்போ அங்கே வந்து முத்துவும் மீனாவும் இருந்துட்டு அண்ணாமலை கிட்ட கேட்குறாங்க, என்னாச்சுப்பா ஏன் அம்மா ஒரு மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, அவளுக்கு இதெல்லாம் தேவைதான்ப்பா, நாம சொல்ல சொல்ல கேட்காம இன்னும் பரதநாட்டிய கிளாஸ் ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுனால இப்போ ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்து இருந்துட்டு என்னாச்சுப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அண்ணாமலை இருந்துட்டு விஜயாவும் ரோஹிணி பேசின எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவம் வருது.
இந்த பார்லர் அம்மாக்கு என்ன அவ்வளோ திமிராயிருச்சா? சும்மா இருந்த அம்மாவை உசுப்பேத்தி விட்டுட்டு இப்போ அது முடியாது இது முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை காட்டி ஏன் இப்படி ஏமாத்துது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, அவங்களையெல்லாம் தப்பு சொல்லி என்னப்பா பண்ணுறது, உங்கள் அம்மாக்கு எங்கே போச்சு புத்தி? அவ என்னமோ மீனாவை பழி வாங்குறத நினச்சிட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சா கடைசியில் பார்த்தா அவளே இப்போ ஏமாந்து உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏமாம்மா அப்படி சொல்கிறீங்க? அத்தை ஆசையாக தான் இந்த டான்ஸ் கிளாஸ் ஓப்பன் பண்ணாங்க. அத்தை எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாங்க, அவங்கள மாதிரியும் நானும் ஆடணும்னு சொல்லி எனக்கே ரொம்பவே ஆசையாக இருக்கு மாமா. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இவங்க கிட்ட ஸ்டூடெண்ட்ஸாக வராங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். அத்தைக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குன்னு சொல்லி எனக்கே தெரியல மாமா, இப்போ தான் நானே அதை கண் கூட பார்த்தேன் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. ஆனால் இங்கே மீனா அண்ணாமலை கிட்ட பேசிகிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா விஜயா அங்கே ஒளிஞ்சிட்டுன்னு கேட்டுட்டு இருக்காங்க. மீனா சொன்னதை கேட்ட முத்து இருந்துட்டு நிஜமாவா மீனா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க நீங்களே அன்னைக்கு பார்த்தீங்கல்ல அத்தை எவ்வளோ அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. மீனா சொன்னதை கேட்ட முத்துவும் இருந்துட்டு, ஆமாப்பா நானும் அம்மா அன்னைக்கு டான்ஸ் ஆடிட்டு இருந்ததை பார்த்தேன், அவங்க இவ்வளோ அழகாக பரதநாட்டியம் ஆடுவாங்கன்னு சொல்லி எனக்கு இத்தனை நாளாக தெரியல. இத்தனை வருஷம் கழிச்சு அவங்க ஆசைப்பட்டு இப்படி ஒரு கிளாஸ் ஆரம்பிச்சிருக்காங்க, கண்டிப்பாக அதை அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நடத்தணும்ப்பா. முத்து சொன்னதை கேட்ட அண்ணாமலை இருந்துட்டு, சரிப்பா ஆனால் அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வரணும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மீனா சொல்கிறாங்க, கண்டிப்பாக வருவாங்க மாமா, ரோஹிணி சொன்ன விஷயத்த அவங்க செய்யல, நாம அதை செய்வோமே, ஏங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி முத்துவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ முத்துவை இருந்துட்டு, கண்டிப்பாக மீனா நீ என்ன பண்ணணும்னு சொல்லு, கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க அத்தைக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குது, அதை நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, அவங்க திறமையை நம்ம வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பரதநாட்டிய ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க, அதை போட்டு அத்தை மேக்கப் பண்ணி நம்ம ஃபோட்டோவில் எடுக்கலாம், கூடவே அத்தை பரதநாட்டியம் ஆடுறதை நம்ம வீடியோவாக எடுக்கலாம், அந்த வீடியோவை நம்ம சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணலாங்க, அதை பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்கல்ல அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு அதை பார்த்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, ஏங்க சிட்டி நீங்கள் குடிச்ச மாதிரி ஒரு வீடியோவை எடிட் பண்ணி போட்டானல்ல, அந்த வீடியோவே அவ்வளோ வைரல் ஆச்சாமா, நாம போடுற வீடியோ மட்டும் எல்லாத்துக்கும் போகாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டால் முத்து இருந்துட்டு, ஏன் மீனா ஏன் திடீர்னு இப்போ அந்த விஷயத்தையெல்லாம் கிளற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைங்க தப்பான விஷயமே எல்லாத்துக்கிட்டே பரவும் போது நல்ல விஷயமா நாலு பேத்துக்கு போகாதா, கண்டிப்பாக அதை பார்த்துட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்மளுக்கு வருவாங்க, நாம நம்பிக்கையோடு இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறாங்க. மீனா சொன்னதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. எப்படி மீனா உங்கள் அத்தை உன்னை இவ்வளோ கொடுமைப்படுத்துறா, எந்நேரமும் உனக்கு கெடுதல் தான் நினைக்கிறா, ஆனால் அவளுக்கு இவ்வளோ நல்லது பண்ணணும்னு நினைக்கிறியே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா, ஆமாம் மாமா அத்தை என்னை கேவலமாக பேசும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் நான் அதை அப்போதைக்கு மறந்துடுவேன், அதையெல்லாம் மனசுலேயே வச்சுட்டு இருந்தால் கண்டிப்பாக குடும்பத்தில் நிம்மதி இருக்காது மாமா. ஏன் ஆரம்பத்திலேயே இவரே பார்த்தீங்கன்னா என்னை புரிஞ்சுக்காம தான் இருந்தார், இப்போ என்னை புரிஞ்சுக்கிட்டாரல்ல, அதே மாதிரி அத்தையும் ஒரு நாள் என்னை புரிஞ்சுக்குவாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்ட முத்துக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜயாக்கு பார்த்தீங்கன்னா என்னடா இவளை போய் நம்ம இப்படியெல்லாம் நினச்சிட்டோமே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இங்கே மீனா சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை மாமா, அத்தைக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்குன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க டான்ஸ் ஆடும்போது நான் அவங்க முகத்தை பார்த்தேன், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க.
அத்தை இவ்வளோ சந்தோஷமாக இருந்து நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இதுலேயே தெரியுது அவங்களுக்கு டான்ஸ்னால் எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு. அப்போ அவங்களோட உண்மையான சந்தோஷமே இதுதான் மாமா, இதுக்காக நம்ம இது கூட செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா, சூப்பர் மீனா, நீ அம்மாவை இவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சிருக்கியா, எனக்கே ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா, ஆமாங்க எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது, அத்தைக்குள்ளே இவ்வளோ திறமை இருக்கா, இத்தனை நாள் இது தெரியாமல் போச்சே, இனிமேலும் நாம் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அத்தை நிறைய பேத்துக்கு டான்ஸ் சொல்லித் தரணுங்க, நான் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்க, அத்தை இந்த டான்ஸ் கிளாஸ் நல்லபடியாக நடத்துறதுக்கு நம்ம எல்லா உதவியும் செய்யணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இப்படி பேசுகிறத கேட்க கேட்க இங்கே விஜயாக்கு பார்த்தீங்கன்னா கண்ணே கலங்குது. இவளையா நாம இத்தனை நாளாக எதிரி மாதிரி பார்த்துட்டு இருந்தோம், பணக்கார மருமகளுகன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேத்தையும் நம்ம தலையில தூக்கி வச்சுட்டு ஆடணும். ஆனால் இந்த ரோஹிணி அவள் புத்தியை காட்டிட்டா. அவள் தேவைக்கு மட்டும் என்கிட்ட குழஞ்சு குழஞ்சு பேசிட்டு நம்ம ஏதாவது தேவைன்னு போய் நின்னா நம்மளையே எடுத்தெரிச்சு பேசுகிறா. ஆனால் இந்த மீனா நம்ம எவ்வளோ எல்லாம் இவ்வளோ கேவலப்படுத்தியிருக்கோம், ஆனால் இப்படி நம்மளுக்காக உருகி உருகி பேசுகிறாளே. இந்த மீனாக்காக நான் இது வரைக்கும் எந்த நல்லதும் செஞ்சதில்லை, அப்படி இருந்தும் எனக்காக இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறாளே, நாம தான் இத்தனை நாள் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு புரிஞ்சுக்காம போயிட்டோம் அப்படின்னு சொல்லி விஜயா நினைக்கிறாங்க. மீனாவோட நல்ல மனசை விஜயா பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனாலும் அதை வெளிப்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா விஜயாவோட தன்மானம் தடுக்குது. மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்ட விஜயா பார்த்தீங்கன்னா இனியாவது திருந்துவாங்களா, இல்லை பழையபடி வேதாள முருங்கை மரம் ஏறுமா? நாம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.